படபட படிக்கும்போது எப்படி சுவாசிக்கிறோம்? அப்படி சுவாசிக்கிறோம். மூக்கோட நுனி அமுத்தக்கூடாது, மூக்குக்கு மேலே லைட்டாக அமுத்தி முதல்ல இன்ஹேல் பண்ணணும். சுவாசத்தை நல்லா உள்ள எடுக்கணும். நாடி சுத்தி செய்கிறவங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நாடிகள் நல்லா இயங்கும். ஸோ இது மூன்றாவது வழிமுறை. இது வந்து அருவ உருவ தியான சூட்சமம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அருவ உருவ தியான சூட்சமம் பண்ணும்போது நம்ம இந்த பிராண ஆற்றலை பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும், தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்ச பிராண ஆற்றலை வசியம் செஞ்சு நம்ம நினைத்த சர்வலோக ஆகர்ஷணத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவில் பதிவு செய்யறேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அளவில் மாற்றம் ஒரு அதிகபட்சமாக ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பிரபஞ்ச பிராண ஆற்றலை வசியம் செஞ்சு நம்ம நினைத்த சர்வலோக ஆகர்ஷணத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முதல்ல பிரபஞ்சம்னா என்ன? இந்த உடல் பஞ்சபூதத்தால் ஆனது, நம்ம அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், அக்னி என்கின்ற பஞ்சபூதத்தால் உருவானது இந்த உடல். இதுபோல் கண்ணுக்கு தெரிந்தும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பிற பஞ்சபூதங்கள் தான் பிரபஞ்சம். பிற பஞ்சபூதங்கள் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோட ரகசியம் என்னன்னா, இந்த பஞ்சபூதத்துல நீங்க எதை மாற்றினாலும் இந்த பிரபஞ்சத்துல மாற்ற முடியும். இந்த பஞ்சபூதத்துல நீங்க சரியாக சமநிலையில் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெரும் ஆற்றலை நீங்கள் பெற முடியும். இப்படித்தான் சித்தர்களும் ஆன்மீக சாதனைகள் செய்யக்கூடிய எல்லா குருமார்களும் பண்றாங்க. அதன்படி ஒரு சாதாரண மனிதன் இந்த பிரபஞ்சத்தோட எப்படி தொடர்பு கொள்ளணும், பிராண ஆற்றலை எப்படி அதிகப்படுத்தணும்னு சொல்றேன். ஸோ பிரபஞ்சத்தை பத்தி சொல்லியாச்சு. பிராண ஆற்றல்னா என்ன? நிறைய பேர் பேசும்போது சொல்லுவாங்க, என் பிராணனே போச்சுங்குவாங்க. அப்படின்னா என்ன? உயிர் போச்சா? உயிர் போயிருக்காது. பிராணன் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உயிர் சத்து, உயிர் சக்தி. அந்த ஆற்றல் ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருந்தாவே அவனுக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கும், மன வலிமை அதிகமாக இருக்கும், அவனோட செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், எங்க போனாலும் ஒரு வசீகரத்தன்மையோடையே இருப்பாங்க.
அப்படி ஒரு மனிதனுக்கு அந்த பிராண ஆற்றலை எப்படி வசியம் செய்யணுங்கிறத மந்திரத்தோட பிளஸ் சூட்சமமான அறிவியலோட தான் இந்த பதிவில் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல இந்த பஞ்சபூதம் சமநிலையில் இருக்கணும் அப்படின்னா நீங்க உங்க உடல்ல வெப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் சூட்டை ஒரு சமநிலையில வைக்கணும். சுவாசம் அமைதியாக இருக்கணும். மெயினா இந்த சுவாசம் எப்படி இருக்கோ அதுதான். நீங்க ஓடினீங்கன்னா படபட அதிகரிக்கும்ல, படபட படிக்கும்போது எப்படி சுவாசிக்கிறோம், அப்படி சுவாசிக்கிறோம். இதுவே வந்து நல்ல தூங்கி எந்திரிச்சோன்னா சுவாசம் எப்படி இருக்குது, அமைதியாக இருக்கு. இதுவே ஒரு பயம் வந்தால் சுவாசம் எப்படி இருக்கு, ஒவ்வொரு மாதிரி மாறுதுல. முதல்ல இந்த பிராண ஆற்றல் நீங்க சமநிலைப்படுத்துறதுக்கு சிம்பிளான வழிமுறை என்ன அப்படின்னா, இருபத்தி ஒரு முறை ஓம்கார மந்திரத்தை ஜபம் செய்வது. சின் முத்திரை, இந்த முத்திரையை உங்களோட தொடையில வச்சுக்கிட்டு முதுகுத்தண்டு நேரா வச்சு கழுத்தை சீராக வைத்து இருபத்தி ஒரு முறை ஓம்கார மந்திரம். நான் இப்போ ஒரு முறை மட்டும் சொல்லி காமிக்கிறேன். இதுதான் ஓம்காரம். நல்ல ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்து உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு ஆ உ இம், அகாரம் உகாரம் மகாரம் என்கின்ற மூன்று எழுத்துக்களோட கூட்டுத்தொகை தான் ஓம்காரம். இது பிரபஞ்சத்தோட சப்தம். இந்த பிரபஞ்சத்துல இந்த சப்தம் தான் அபரீதமாக இருக்கு. இந்த இருபத்தி ஒரு முறை இந்த மந்திரத்தை மனதை சமநிலைப்படுத்தி நம்ம சொன்னோம்னா இந்த பஞ்சபூதமும் அந்த பிரபஞ்சமும் சூட்சமமாக தொடர்பு கொள்ளும். You are giving signal and frequency to the universe. So universe ஆட்டோமேட்டிக்கலாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும். நீங்கள் ஒரு டவர் மாதிரி, அது ஒரு சேட்டலைட் மாதிரி. இந்த டவர்ல இருந்து நீங்கள் சிக்னலை கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்கும் போது அந்த எனர்ஜியை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் இயல்பான வழிமுறையில் பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய முதல் வழிமுறை. ரெண்டாவது வழிமுறை, உங்களோட சுவாசத்தை ஒருநிலைப்படுத்துவது, அமைதிப்படுத்துவது. அதற்கு பல சுவாச பயிற்சி சொன்னாலும் நான் ஈஸியான வழிமுறையை சொல்றேன். இது செஞ்ச சைடு எஃபெக்ட் வராது, அதனால சொல்றேன். ஓம்கார மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு உங்களோட மோதிர விரலும் கட்ட விரலும் வச்சுக்கணும். கட்ட விரலோட உங்களோட ரைட் நாசியை லைட்டாக அமுத்தணும். மூக்கோட நுனி அமுத்தக்கூடாது, மூக்குக்கு மேலே லைட்டாக அமுத்தி முதல்ல இன்ஹேல் பண்ணணும். சுவாசத்தை நல்லா உள்ளே எடுக்கணும். உள்ளே எடுத்ததுக்கப்புறம் மோதிர விரலால் லெஃப்ட் ஹேண்டு நாசியை அமுத்திக்கணும். அமுத்திட்டு மெதுவாக சுவாசத்தை வெளியே விடணும். அதற்கப்புறம் மெதுவாக சுவாசத்தை உள்ளே எடுத்து ரைட் நாசியை க்ளோஸ் பண்ணி மெதுவாக லெஃப்ட் நாசியில் விடணும். இந்த வழிமுறையை இருபத்தி ஒரு முறை சொல்லணும். இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா இது பேரு நாடி சுத்தி என்று சொல்வார்கள். நாடி சுத்தி செய்யறவங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நாடிகள் நல்லா இயங்கும். வாத பித்த கப நாடிகள்னு சொல்லுவாங்க. இது பேலன்ஸ் ஆச்சுனாவே பஞ்சபூதங்கள் பேலன்ஸ் ஆகும். பஞ்சபூதங்கள் பேலன்ஸ் ஆச்சுனாவே நீங்க மன்னிக்கணும், இதுதான் நாடி சுத்தி. மன்னிக்கணும், நாடி சுத்தி பண்ணா இதுதான். இப்போ நான் ஒரே ஒரு முறை உங்களுக்கு சொல்றதுக்காக செஞ்சேன். எனக்குள்ள இருக்கக்கூடிய சுத்தி ஆகுது, உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை இது வெளியே தள்ளுது. ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புல கெட்ட காத்துக்கள், அதற்கப்புறம் எம்டி ஸ்பேசஸ், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். நாடி சுத்தியை நீங்கள் இருபத்தி ஒரு முறை பண்ணினீங்கன்னா உடம்பு சுத்தமாகும். அதோட மிக முக்கியம் மைண்டுக்கு, உங்களோட பிரெயினுக்கு, நம்ம உடம்புல வரக்கூடிய சுவாசிக்கிறோம்ல, சுவாசிக்கிறத நூறு சதவீதம் ஆக்சிஜனை சுவாசிச்சோம்னா அதில் எண்பத்தி மூன்று சதவீதம் வந்து நம்ம பிரெயினுக்கு தான் தேவைப்படும். ஸோ பிரெயின் அந்த எனர்ஜியை எடுத்துக்கும். ஸோ இந்த நாடி சுத்தி பண்ணினீங்கன்னா பிரெயினுக்கு இன்னும் ஆக்சிஜன் நல்லா போகும். அதன் மூலமாக பிரெயின் ஆக்டிவேஷன் நல்லா இருக்கும். பிரெயின் ஆக்டிவேஷன் நல்லா இருக்கும் போது எல்லாமே நல்லா இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இது ரெண்டாவது வழிமுறை. மூன்றாவது வழிமுறை, எதையுமே செய்யாம ஏதோ ஒரு பொருளை பார்த்து அமைதியாக இருப்பது. அந்த பொருள் பஞ்சபூத தத்துவத்துல கனெக்ஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உதாரணமாக ஒரு ஜோதி அக்னியை பார்த்துக்கிட்டு அமைதியாக உட்காரலாம். கண்ணை சிமிட்டாம தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷங்கள். அல்லது ஒரு டம்ளர்ல தண்ணியை வச்சுட்டு பார்க்கலாம். அல்லது தண்ணியை வச்சு அதுல பூக்களை போட்டு அதை நீங்க பார்க்கலாம். அல்லது ஆகாயத்தை பார்க்கலாம், சூரியனை பார்க்கலாம், சந்திரனை பார்க்கலாம். வெட்ட வெளியே பார்த்து ஐந்து நிமிடங்கள் அமைதியாக நீங்க உட்காரலாம். அப்படி உட்காரும் போது நாமும் அதுவும் ஒன்று என்கின்ற மனநிலை உருவாகும். நம்ம அதுவோ அது மாதிரியே மாறிடுவோம். காற்று மாதிரியே நம்ம உடல் மாறுவதை நாங்கள் பார்க்க முடியும். தண்ணி மாதிரியே நம்ம உடம்பு மாறுவதையும் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இது மூன்றாவது வழிமுறை. இது வந்து அருவ உருவ தியான சூட்சமம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அருவ உருவ தியான சூட்சமம் பண்ணும் போது நம்ம இந்த பிராண ஆற்றலை பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும், தொடர்பு கொள்ள முடியும். அதனால நம்மளோட அந்த ஆற்றலை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். நாலாவது வழிமுறை, இது நீங்க கண்டிப்பா வாரம் ஒரு முறை செய்யணும். ஒரு மணி நேரம் குளிப்பதுங்க. எப்படிங்க அப்படின்னு கேட்டா அதற்கான வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்திக்கங்க. கடலோ ஆறோ அருவியோ குளமோ ஏரியோ பண்ணலாம். அல்ல வீட்லேயே ஒரு டப் இருந்துச்சுன்னா அதற்குள்ள உட்கார்ந்து நீங்க குளிக்கணும். இந்த மாதிரி குளிச்சிங்கன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட வெப்பங்கள், அதாவது உடம்பு சூடு முக்கியம், ஆனால் கெட்ட சூடு இருக்கிறங்காட்டிக்கு உடம்புல நிறைய நோய்கள் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும், நெகட்டிவான வைப்ரேஷன் ஏற்படும். அந்த வெப்பத்தை போக்குவதற்கு இதை நீங்க செய்யலாம். நாற்பத்தஞ்சுல இருந்து ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் தொப்புள் கொடி நனையிற மாதிரி நீங்க உட்கார்ந்துருக்கணும். அப்படி முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா, இயற்கை ஆரோக்கிய வைத்திய முறைப்படி சொல்றது, நல்ல ஈர துணியை, நல்ல வெள்ளை துணியை நல்லா ஈரப்படுத்தி அந்த ஈர துணியை வந்து வயிற்றுல கட்டி அதை அதை ஈரப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது என்னன்னா வயிற்று வயிறு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யும். அது இல்லாமல் உடம்பு சூட்டை தணிக்கும், உடம்புக்கு வந்து பயங்கரமான பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி தரும்.
இது நாலாவது வழிமுறை. அஞ்சாவது வழிமுறை, இயற்கையோடு இணைந்து ஏதோ ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு மரத்தை கட்டி பிடிச்சி அமைதியாக நீங்கள் உட்காரலாம், அல்லது மலை மீது ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போகலாம், அல்லது ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கிற இடத்துல ட்ரக்கிங்கு போகலாம். ஏன்னா மலை மீது ஏறினீங்கனாவே நமக்கு இயல்பாகவே ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும், கூடவே சுத்தமான காற்று கிடைக்கும், கூடவே வந்து நம்மளோட எண்ண ஓட்டங்கள் குறையும். அதனால தான் மலை மீது போய் நிறைய சித்தர்கள் தியானம் செஞ்சாங்க. அங்கே எண்ணங்கள் சிதறாது, எண்ணங்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். அவ்வாறு கம்மியாக இருக்கக்கூடிய எண்ணிக்கையை நல்ல விஷயத்தை நோக்கி நீங்கள் செலுத்துனீங்கன்னா எண்ணம் போலவே உங்கள் வாழ்வு அமையும். ஸோ இது அஞ்சாவது வழிமுறை. இந்த அஞ்சு வழிமுறையை இயல்பான ஒவ்வொரு மனிதருமே பயன்படுத்தும் பொழுது பிராண ஆற்றலை அபரீதமாக பெற முடியும். அவ்வாறு பெறக்கூடிய பிராண ஆற்றலின் மூலமாக நீங்க உங்க வாழ்க்கையை நல்வழிப்படுத்த முடியும், நேர்மறை ஆற்றலை இயல்பாக ஈர்க்க முடியும். இது இல்லாமல் இதை செஞ்சீங்கன்னா பஞ்சபூதத்தை ஈர்ப்பீங்க, உயிர்களை ஈர்ப்பீங்க. நீங்க எதை நோக்கி உங்களை செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க இயல்பாகவே வசியம் செய்வீங்க. இந்த வசியம் அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் சரி, மனிதர்களை வசியம் செய்யலாம், உயிரினங்களை வசியம் செய்யலாம், இயற்கையில் இருக்கக்கூடிய பொருட்களை வசியம் செய்யலாம். ஏன் நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய செல்வம்னு சொல்லக்கூடிய பணத்தையும் கூட நீங்க வசீகரிக்க முடியும். ஸோ இந்த சூட்சம ரகசியத்தை மனசார நீங்க பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுல மாற்றம் ஒரு அதிகபட்சமாக ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கிடைக்கும். ஸோ இது போல ரகசியங்களை தான் நம்ம பயிற்சி வகுப்புகளாக நடத்தி நிறைய பேருக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எது கற்றுக்கிட்டாலும் ஒரு குரு வழியில் கற்றுக்கிட்டா தான் வெற்றி கிடைக்கும். ஸோ நம்ம பயிற்சிக்கு வரும்போது நான் உங்களை கவனித்து இதை இப்படி மாற்றி செய்யுங்க, இது இப்படி செய்யுங்க, இது இப்படி பண்ணுனா ஈஸியாக ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி தருவோம். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வருங்காலங்களில் நம்மளோட பயிற்சி வகுப்புகளை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அல்லது குபேர பீடத்தில் மாதம் ஒரு முறை ஒரு சிறப்பு இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம், அதை கூட நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஸோ இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என மனதார பதிவு செய்கிறோம். இது போல பல ஆன்மீக சூட்சமங்களை தெரிஞ்சு கொள்ள மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க வையகம், வாழ்க வையகம். உலகெங்கும் இருக்கக்கூடிய உயிரினங்கள் செல்வ செழிப்போடு இருக்கட்டும். வாழ்க. நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.